கடன் பிரச்சனைகள் தீர இப்படி விநாயகர் வழிபாடு செய்து பாருங்கள். உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர்ந்தே போகும். இந்த வழிபாட்டிற்காக நீங்கள் சிரமப்பட்டு சேகரிக்க வேண்டிய ஒரே ஒரு பொருள் பசுமாட்டு சாணம். இந்த வழிபாட்டிற்காக பசுமாட்டு சாணம் கட்டாயமாக தேவை. அதிலும் கன்று போடாமல் இருக்கக்கூடிய பசுமாடு போடும் சாணம் கிடைத்தால் இன்னும் இன்னும் சிறப்பு. பசுமாடு வைத்திருப்பவர்களிடம் கேட்டால் இந்த சாணத்தை எடுத்து வைத்து கொடுப்பார்கள். அந்த சாணத்தை கொண்டு உங்கள் கையால் பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வெற்றிலையின் மேல் அல்லது வாழை இலையிலேயோ மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து வழிபாடு செய்வது போல இந்த சாணத்தை பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு குங்கும பொட்டு வைத்து எருக்கன் பூவை அதற்கு சூட்டி இந்த சாண பிள்ளையாரின் முன்பாக அமர்ந்து உங்கள் பிரார்த்தனையை முன்வைக்க வேண்டும். இந்த சாணத்தில் பிடித்து வைத்த பிள்ளையாருக்கு நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செய்ய வேண்டும். நூற்றி எட்டு எருக்கன் பூ இருந்தால் அதில் அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு. முடியவில்லை என்றால் சாதாரண உதிரி புஷ்பங்களை வைத்து அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். அர்ச்சனையின் போது ஓம் கம் கணபதாய நமக என்று இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், ஓம் கம் கணபதாய நமக. ஏதாவது ஒரு கோரிக்கையை மனதில் நினைத்துக் கொண்டு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தினமும் பூஜை அறையில் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். தினமும் புது புது சாணத்தால் பிள்ளையாரை பிடித்து வைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு நாள் பூஜை செய்த சாண பிள்ளையாரை அடுத்த நாள் எடுத்து செடி கொடிகளுக்கு கீழே அல்லது கால்படாத இடத்தில் போட்டுவிடலாம் என்பது முக்கியமான ஒரு விஷயம். இந்த வழிபாட்டை இடைவிடாது ஒன்பது நாட்கள் செய்து வந்தால் போதும், உங்களுடைய பிரச்சனைகளை அந்த விநாயகர் பெருமான் தீர்த்து வைப்பார். எளிமையான வழிபாடு, சக்தி வாய்ந்த வழிபாடு இது. சக்தி வாய்ந்த மந்திரம். ஒன்பதே நாட்களில் நீங்கள் மனதில் நினைத்த கோரிக்கை நிச்சயம் நடந்தே தீரும். வாங்கிய கடனை திருப்பித் தர இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் ஒன்பது நாட்களில் கடன் பிரச்சனை தீர்க்க ஏதாவது வழி பிறக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் ஆன்மீகம் சார்ந்த இந்த வழிபாட்டை பின்பற்றி பலன் பெறுங்கள்.